அன்பார்ந்த வணக்கம். இறைவனுடைய தனிப்பெரும் கருணையால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐயா ரிஷிகேஷ் சுவாமி ரகுவீரானந்தர் ஐயா வந்து இங்கே இன்னைக்கு ரிஷிகேஷில் இருந்த பல தவங்கள்லாம் முடித்து சிங்கப்பூரில் ஒரு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு ஜொகூர் பார்க்கு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்ன சிறப்புனா, இந்த மாதிரியான தவத்தில் இருக்கக்கூடியவங்களை பார்க்குறதும் பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுமே ஒரு பெரிய பேர். இன்னைக்கு ஐயா கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இன்னைக்கு வந்து யார் எங்கே எப்போ எங்கே போனாலும் எதை பார்த்தாலும் எதை தொட்டாலுமே ஒரு மனுஷனுக்கு வந்து பல சவால்கள், பல சோதனை, பல பிரச்சனைகள்லே தான் இருக்காங்க. இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்ட்டு. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரியிலேருந்து இதிலிருந்து வெளிப்படணும்னா, வெளியே வரணும்னா என்ன விஷயங்கள் செய்யணும் ஐயா?
அனைவருக்கும் அடியனின் அன்பார்ந்த நமஸ்காரங்கள். ஐயா ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. எப்படி இந்த கஷ்டத்துலேருந்து கர்மாலேருந்து வெளில வருதுன்னு கேட்குறீங்க. இதுக்கு சாஸ்திரம் நல்ல வழிகளை சொல்கிறதுக்கு அது ரொம்ப சிம்பிளான வழி. எல்லாரும் டெய்லி அதை ஃபாலோ பண்ணினா உங்கள் கர்மனுடைய பாவ வினைகள் சீக்கிரம் தீர்ந்து போயிடும். முதல்ல பகவானுடைய திருநாமத்தை ஜெபம் பண்ணுறது. உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எதுவோ, விநாயகரோ முருகரோ சிவனோ விஷ்ணுவோ யாராக இருந்தாலும் சரி, அந்த திருநாமத்தை டெய்லி ஒரு அரை மணி நேரம் காலையில் சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஜெபம் பண்ணிங்கன்னா உங்களுடைய கர்ம பாவ கர்ம வினைகள்லாம் குறைஞ்சி உங்களுக்கு நல்ல வினைகள் செயலாற்ற தொடங்கும். ரெண்டாவது பக்தி. சரணாகதி அடைஞ்சி நீங்கள் பக்தி செலுத்தினீங்கன்னா அதுவும் இதே மாதிரி கர்ம வினைகளை குறைக்கும். ரொம்ப விரைவாக நம்ம கர்ம வினைகள்லாம் குறைஞ்சி நம்ம வாழ்க்கையில் மேல்நிலைக்கு வரணும்னா அதுக்கு உதவக்கூடிய ஒரே ஆயுதம் தர்மம். கர்மம் தீர தர்மம் பண்ணணும். தர்மம்னா உடனே பயந்துடாதீங்க, நம்மக்கிட்ட பைசா இல்லையே, நம்ம எப்படி அடுத்தவனுக்கு தர்மம் பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க வேணாம். மனசால், வாக்கினால், சரீரத்தால் நீங்கள் செய்கிற உபகாரங்கள் எல்லாமே தர்மத்தில் தான் வரும். ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்குறார், அப்போ உங்களால் பணத்தால் செய்ய முடியும்னாலும் அவருக்கோசரம் மனசால் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அதுவும் தர்மம் தான். வாயினால் ஏதாவது நல்ல வழிகளை சொல்லி அனுப்புங்க பாருங்க, அதுவும் தர்மம் தான். சரீரத்தால் அவருக்கு ஏதாவது உதவி பண்ணுறது, இப்போ ஒரு வயோதிகர்கள் ரோடை கிராஸ் பண்ண முடியாமல் இருக்காங்கன்னா அந்த சாலையை கடந்து போகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுற பாருங்க, அதுவும் தர்மம் தான் வரும். அதனால் வெறும் பணத்தால் பணம் இல்லை நம்ம என்ன செய்யறதுன்னு ஏக்கமாக இல்லாமல் இது மாதிரி உபகாரங்கள் தான் செய்ச்சு அது தர்மத்தில் வரும். இந்த தர்மம் தான் உங்கள் பாவ கர்ம வினைகளை உடனடியாக தீர்க்கக்கூடியது. அதனால் மனித நேயத்தோடோ மனித அன்போடோ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு அன்போடு வாழ்ந்தீங்கனாலே உங்களுடைய கர்ம வினைகள்லாம் தீர்ந்து நீங்கள் சக்கரவர்த்தியாக வாழலாம்.
சரிங்க, சிறப்பான பதில், நன்றி.